வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் அத்திப்பழம் பழுத்திருக்கு, அப்புறம் ஸ்வீட் லெமன் பழுத்திருக்கு. இந்த பையனை வச்சு தான் டெஸ்ட் பண்ண போகிறேன். எப்படி இருக்குது? தோலோடு சாப்பிட்ற ஸ்வீட்டாக இருக்கா?
ஸ்வீட்டாக இருக்கு.
அத்திப்பழம் பாருங்க, ரெண்டு பழுத்திருக்கு. எனக்கு ஒன்று, அவனுக்கு ஒன்று. ஐயையோ, பறிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு இருக்குது. செம்மையாக பழுத்திருக்குங்க. எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
ஆனால் கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். ஸ்வீட் கம்மியாக தானே இருக்குது.
ம்.
நான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது எனக்குங்க. இதுவும் நல்லா பழுத்துருச்சு, நான் சாப்பிட்ருக்குவேன். இன்னொன்று நாளைக்கு இருக்குது. அவ்வளோதான்.